ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். US77 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அழகான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு தேவையானது 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு அப்படி துண்டு துண்டாக வெட்டி வச்சிடுங்க. இப்போ நம்ம வாணலை வச்சு வழக்கம் போல் எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சூடாகணும். நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒன்லி 5 பல்லு பூண்டு அதை தட்டி அப்படியே எண்ணெயில் போடுங்க. தீயை கொஞ்சம் சிம்மில் ஆக்கிடுங்க. அது லேசாக செவரும். அதுக்கு உடனே நீங்கள் எல்லா வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் நம்ம போடுவோம். இந்த சைஸுக்கு உருளைக்கிழங்கை வெட்டி கொடுங்க. ஏன்னா அப்போ தான் அது நம்ம வந்து இது தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்க போகிறது கிடையாது. இந்த இதில் இருக்க இயற்கையான நீர் சத்திலே அது வேக போகுது. வாங்க நம்ம இதை ஃபுல்லாக எப்படின்னு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பூண்டு ஃப்ளேவரும் இந்த உருளைக்கிழங்கும் வாசனையும் டேஸ்ட்டும் செம அசத்தலாக இருக்கும். நீங்கள் திடீர்னு நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க, புளி சாதம் இல்லை லெமன் சாதம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அதுக்கு சைட் டிஷ்ஷாக இதை எடுத்துகிட்டு போகலாம். நைட் வரைக்கும் கூட கெட்டு போகாது. இதை மாதிரி எண்ணெயிலே நல்லா மஞ்சள்தூள் போட்டு நல்லா இப்படி கிண்டுனீங்கன்னா கலர் மாறி சூப்பராக ஆகிடும். ஏன்னா மஞ்சள்தூள் போடும்போது நான் வீடியோ எடுக்கலை, சாரி. மஞ்சள்தூள் போடுறது உங்களுக்கு தெரியும் நான் எப்படி போடுவேன்னு. மஞ்சள்தூள் போட்டு நல்லா இது பண்ணோன்னே இப்போ நான் மிளகாத்தூள் போடுறேன். எங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு என்ன காரம் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆன பிறகு நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், உப்பு ஆட் பண்ண போகிறோம். இந்த உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள் இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. ரொம்ப ஈஸிங்க, எல்லாருமே செஞ்சிடலாம். எந்தவித கறி மசாலா அது இது எதுவுமே தேவையில்லைங்க. சூப்பராக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சைட் டிஷ்ஷு இது. அதுவும் நல்லா வெளியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு வைங்களேன், நல்லா இந்த அதாவது தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம்லாம் எடுத்துகிட்டு போகிறப்ப இதை எடுத்து இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா மூடி வைங்க. சூப்பராக அந்த தண்ணியிலே அது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், வெந்துருச்சு. இது வந்து வேகமாக இது என்ன ஆகும், தண்ணியே ஊற்றாமல் இது மாதிரி செய்கிறாங்களே உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஆனால் இந்த தண்ணியிலே இது நல்லா தீயை குறைச்சி வச்சு தான் நான் மூடி வச்சுருக்கேன். நீங்கள் தீயை மட்டும் வச்சிடாதீங்க. அதே மாதிரி வானல்லையும் இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் எண்ணெய் கொஞ்சோண்டு தான் ஃபஸ்ட்டு ஊற்றினேன், இப்போ லைட்டாக ஊற்றிட்டு அவ்வளோதாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் இந்த மாதிரி ஒரு வெளியே கிளம்புறோம் அப்படின்னா இதை செஞ்சிட சொல்லுவாங்க. செஞ்சுட்டு இதை எடுத்துக்கிட்டு நம்ம போனால் சாயங்காலம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. எவ்வளோ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றலை, வெங்காயம் தக்காளி போடலை, எதுவுமே போடலை. வெறும் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டு தான் நம்ம செஞ்சோம். அதுவும் தண்ணியே ஊற்றலை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தெரியாதவங்க இதை செஞ்சு பார்க்கலாம் இல்லையா? ஓகே, இது அது சமையல் கற்றுக்கிற ஒரு புதிய ஆள் இதை சமைக்கலாம். Okay friends, bye.